வணக்கம். இன்னைக்கு Vamanaa வில் நேரு வீட்டில் ED சாப விட்ட லேடி அப்படின்ற தலைப்பில் தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். சாப விட்ட லேடி அப்படின்னா யாருன்னா வேறு யாரும் இல்லைங்க, நான் தான் சாப விட்டேன். போன வாரம் கே நேருவுக்கு ஃபோன் பண்ணி என் வீட்டு பின்னாடி இருக்கக்கூடிய மெக்கானிக் ஷெட்டு, வாட்டர் ஷெட்டு இந்த ரெண்டாலையும் என்னுடைய குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் மட்டுமின்றி இந்த தெருவில் இருக்கிற எல்லாரோட நுரையீரலும் பாதிப்படைய போகுது, அதனால் இந்த மெக்கானிக் ஷெட்டையும் வாட்டர் ஷெட்டையும் தூக்கணும்னு சொன்னேன். அவருக்கு கீழே இருந்த அதிகாரிகள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் வந்து அவங்களுக்கு லைசன்ஸ் ப்ராப்பராக கொடுத்துருக்குறோம், அந்த லைசன்ஸை ரத்து பண்ண முடியாது, அவங்களும் ப்ராப்பராக வரி கட்டுறாங்க, அதனால் எங்களால் அவங்கள வந்து தூக்க சொல்ல முடியாது, நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கங்க அப்படின்னாங்க. நான் உடனே சாபம் விட்டேன், நாசமாக போங்கடா, எல்லா பயிலும் நாசமாக போங்கடா அப்படின்னு சாபம் விட்டேன். கரெக்டாக ஒரு வாரம் தாங்க இருக்குது. முந்தானத்து தான் உங்கள் எல்லாரையும் அழிச்சிருவேண்டா அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாகவே அவங்க பிஏவுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பிச்சி விட்டேன். கூடிய சீக்கிரமே உங்கள் திமுக கே நேரு ஒட்டு மொத்தமாக எல்லாரையும் கூண்டோடு அழிச்சிருவேண்டா நான் அப்படின்னு சாபம் விட்டு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தேன். கடவுள் சத்தியமாக, நான் கும்பிடுற ஈஸ்வரன் சத்தியமாக, சிவபெருமான் மீது ஆணையாக முந்தானத்து தான் அனுப்பிச்சேன். இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா நியூஸில் கே நேருவோட தம்பி ராமஜெயம் கொலை செய்யப்பட்ட ராமஜெயத்தோட வீட்டில், அப்புறம் கோவையில் கே நேருக்கு மூணாவது தம்பி இருக்குதான் அவங்க வீட்டில், அதுக்கு பிறகு கே நேருவோட சகோதரி வீட்டில், இப்படி எல்லார் வீட்லேயும் காதலுக்கு மரியாதை படத்தில் வந்து நடிகை சாலினிக்கு நிறைய அண்ணன் தம்பிங்க இருப்பாங்க. அந்த மாதிரி எத்தனை அண்ணன் தம்பிங்கன்னே தெரில, நேருவுக்கு கூட பிறந்தவங்க அத்தனை வீட்லேயும் என்னை காலையிலேருந்து ரெய்டு நடந்துகிட்ருக்கு. பார்க்கறதுக்கே மனசு சும்மா குளு குளு குளுன்னு இருக்குது. எனக்கு எப்போவுமே ஒரு ராசி ஒன்று இருக்குதுங்க. நான் யாரை எதிர்க்கிறேனோ அவங்க அழிஞ்சு போயிடுவாங்க. என்ன இவ்வளோ கேவலமானவளா நீ அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. நீங்கள் எப்படி வேணாலும் நினச்சிக்கோங்க. தப்பானவங்களை மட்டும்தான் நான் அழிக்கணும்னு நினைப்பேனே தவிர நல்லவங்கள அழிக்கணும்னு நினைக்க மாட்டேன். நான் ஒரு பெட்டிஷன் கொடுக்குறேன், ஒரு கோரிக்கை வைக்கிறேன், பல இடத்துல போய் திருப்பி திருப்பி நான் பெட்டிஷன் கொடுக்குறேன். எனக்கு வந்து இந்த மெக்கானிக் ஷெட்டாலையும் வாட்டர் ஷெட்டாலையும் எனக்கு கஷ்டமாக இருக்குது, லங்ஸ் அஃபெக்ட் ஆகிடும், பெட்ரோல் ஸ்மெல் தாங்க முடியல, பயங்கர டிஸ்டர்பன்ஸ் சொல்லி நான் பெட்டிஷன் கொடுக்குறேன். முறையாக நடவடிக்கை எடுக்கலைன்னா அது எடப்பாடி ஆட்சியாக இருந்தாலும் சரி, திமுக ஆட்சி ஸ்டாலினோட ஆட்சியாக இருந்தாலும் சரி, அழிக்காமல் விட மாட்டேன். கடந்த ஆட்சியில் முன்னாள் மீன்வளத்துறை அமைச்சர் ஜெயக்குமார், அவரை அழித்ததே நான் தான். இன்னைக்கு அவர் வந்து சட்டமன்றத்துக்குள்ளே கூட நுழைய முடியல, அந்த அளவுக்கு அவரை காலி பண்ணது நான் தான். அதே போல் முன்னாள் எம்பி திருநாவுக்கரசு, திருச்சி எம்பி, முன்னாள் எம்பி திருநாவுக்கரசு, அவருக்கு சீட்டே கிடைக்க விடாமல் பண்ணதும் நான் தான். அவருடைய அரசியல் வாழ்க்கையை காலி பண்ணதும் நான் தான். என்னை பற்றி விவரம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். முன்னாள் மீன்வளத்துறை அமைச்சர் ஜெயக்குமாருடைய அரசியல் வாழ்க்கையை காலி பண்ணதும் நான் தான். முன்னாள் எம்பி, திருச்சி எம்பி திருநாவுக்கரசு அவருடைய அரசியல் வாழ்க்கையை அழிச்சதும் நான் தான். அதே மாதிரி கே என் நேருவோட அரசியல் வாழ்க்கையை அழிக்கணும்னு நினச்சேன். அது இவ்வளோ சீக்கிரம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் அதுக்காக நான் தான் ஏதோ இடியிலையும் ஐடிலையும் போட்டு கொடுத்தேன்னு நினைக்காதீங்க. சத்தியமாக நான் போடலை. அதாவது ஒரு இடியிலேருந்தோ ஐடியிலேருந்தோ வந்து ரெய்டு விட போகிறாங்க அப்படின்னா குறைந்தபட்சம் ஒரு 6 மாதமாவது தேவைப்படும். உதாரணமாக கே என் நேருவோட உடன் பிறந்தவர்கள் எத்தனை பேர், அவங்களோட வீடெல்லாம் எங்கே இருக்குது, அவங்களுக்கு என்னென்னலாம் அலுவலகம் இருக்குது, அவரோட பிஏ வீடு, கே நேருவுக்குன்னு 2-3 பிஏ இருப்பாங்களே, அவங்களோட வீடு, எல்லா டீட்டெயிலும் கேதர் பண்ணுவாங்க. எங்கெங்கெல்லாம் கே என் நேருவுக்கு வந்து சொந்தமாக வீடு இருக்குது, எங்கெங்கெல்லாம் நிலபுலன்கள் இருக்குது அப்படின்ற டீட்டெயிலாம் கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் கேதர் பண்ணுவாங்க. அதுக்கு பிறகு தான், குறைந்தபட்சம் 6 மாதம். அதே மாதிரி ஒருத்தர் மேலே நாம் வந்து புகார் கொடுக்க போகிறோம் அப்படின்னா குறைந்தபட்சம் அவங்களோட ஃபோன் நம்பர், வீட்டு அட்ரஸ் இதெல்லாம் ப்ராப்பராக இருக்கணும். அவங்களுக்கு எங்கெங்கெல்லாம் சொத்து பத்து நிலபுலன்கள் இருக்குது அப்படின்றத அத்தாட்சியோடு சொல்லணும். சும்மா ஏனோ தானோன்னெலாம் மொட்டை பெட்டிஷன்லாம் போடக்கூடாது. கரெக்டாக எங்கெங்கெல்லாம் சொத்து பத்து நிலபலன்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எவிடன்ஸோடு கொடுக்கணும். எனக்கு என்னவோ திருச்சி சிவா, ராஜ்யசபா எம்பி திருச்சி சிவாவோட பையன் திருச்சி சூர்யா தான் எப்போ பார்த்தாலும் யூடியூப்பில் உட்காந்து கே நேருவுக்கு அங்கே அவ்வளோ சொத்து இருக்குது, கே நேருவுக்கு இங்கே இவ்வளோ சொத்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கே நேருவோட சொத்துக்களை எல்லாம் பட்டியல் போடுவாப்பில். எனக்கு என்னவோ திருச்சி சூர்யா பிஜேபியில் இருக்கும்போது திருச்சி சூர்யா கொடுத்த லிஸ்டின் அடிப்படையில் தான், பட்டியலின் அடிப்படையில் தான் கே நேருவோட வீட்டில் ரெய்டு நடக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். திருப்பியே சொல்கிறேன், திருச்சி சூர்யா பிஜேபியில் இருந்தாப்புலலாம் இப்போ வெளில வந்துட்டாப்புல. திருச்சி சூர்யா பிஜேபியில் இருக்கும்போது கே நேருவுக்கு எங்கெங்கெல்லாம் சொத்து பத்து இருக்குது, அவர் கூட பிறந்தவங்க எத்தனை பேர், யார் யார் அப்படின்ற அந்த பட்டியலை வந்து திருச்சி சூர்யா தான் கொடுத்துருக்கணும். அதே போல் ஸ்ரீரங்கம் எம்எல்ஏ பழனியாண்டி, உண்மையிலேயே எனக்கு என்னவோ அவரை ரொம்ப பிடிக்கும். நல்ல மனிதர் அவர், ரொம்ப இன்னசென்ட் அவர். அவருக்கும் கே நேருவுக்கும் ஒரு மனஸ்தாபம் வந்தது. அவர் அவருடைய ஆடியோ வந்து லீக் ஆச்சு. அதில் அவர் என்ன சொல்லியிருந்தார்னா, KN Nehru தான் மட்டும்தான் சம்பாதிக்கணும், தான் மட்டும்தான் கொள்ளையடிக்கணும்னு நினைக்கிறாரு, எங்களையெல்லாம் சம்பாதிக்க விட மாட்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஏதோ இந்த கனிம வள சுரங்கத்தில் வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து அவர் மாட்டினார். எத்தனையோ 29 கோடி வந்து அவர் ஃபைன் கட்டணும் அப்படின்ற மாதிரி அவருக்கு ஒரு பிரச்சனை வந்தது. என்ன வந்து இந்த பிரச்சனையில் சிக்க வச்சதே KN Nehru தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆடியோ ஒன்று லீக் ஆச்சு. ஆக்சுவலாக இந்த பழனியாண்டி வந்து KN நேருவுக்கு ரொம்ப தீவிர விசுவாசமாக இருந்து திருச்சி எம்பி சிவா, ராஜ்யசபா எம்பி திருச்சி சிவாவோட வீட்டை வந்து இடிக்க போனாப்புல. வீட்டை வந்து வீடு பூந்து அந்த வீட்டை சூழ்ந்து அந்த கதவையெல்லாம் உடச்சி ஏதோ வன்முறையில் ஈடுபட்டாங்க. அதுக்கு பிறகு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாங்க. அந்த போலீஸ் ஸ்டேஷனையே உள்ளே பூந்து அங்கே இருக்கக்கூடிய காவலர்கள், போலீஸ் ஸ்டேஷன் எல்லாத்தையுமே வந்து அவங்க வந்து ஒரு மாதிரி வன்முறையில் ஈடுபட்டு அதையெல்லாம் அடித்து நொறுக்கி அங்கே இருக்கக்கூடிய போலீஸையும் அடிக்க ஆரம்பித்தாங்க அவங்க. அதெல்லாம் சிசிடிவி கேமராவில் வந்து சிக்கி இருந்தது. அதனால் என்னுடைய கணிப்பின்படி KN Nehru வீட்டில் ரெய்டு நடக்கிறதுக்கு கண்டிப்பாக திருச்சி சூர்யாவோட இன்ஃபர்மேஷன் தான் முக்கியமான காரணமாக இருக்கலாம். அல்லது அவரால் பாதிக்கப்பட்ட எம்எல்ஏக்கள் யார், ஸ்ரீரங்கம் எம்எல்ஏ பழனியாண்டி, அப்புறம் கிட்டத்தட்ட அந்த சுற்று வட்டார பகுதியிலே கிட்டத்தட்ட ஒரு 4-5 எம்எல்ஏக்கள் வந்து KN Nehru மேலே வந்து குற்றச்சாட்டு வைப்பாங்க. KN Nehru எங்களை சம்பாதிக்க விட மாட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. இவங்களோட வேலையாக தான் இருக்கும், இவங்க தான் வந்து EDக்கு வந்து தகவல் கொடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கே நேரு வீட்டில் மட்டும் கிடையாது, KKSSR Sattur Ramachandran. ஏன்னா சாத்தூர் ராமச்சந்திரனும் கே நேருவும் ஒரே சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். கே நேருவை விட அதிகமாக கொள்ளையடிக்கிறது KKSSR தான். அதனால் கூடிய சீக்கிரமே சாத்தூர் ராமச்சந்திரன் வீட்லேயும் ரெய்டு விடணும். தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அத்தனை விஓஓக்கள் வீட்லேயும் ரெய்டு விடணும். வருவாய்த்துறையை சேர்ந்த அதிகாரிகள் அத்தனை பேர் வீட்லேயும் ரெய்டு விடணும்னு சொல்லி இந்த காணொலி முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.